أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن خلقهن العزيز العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து ஜுஹ்ருஃபை நாம் பார்த்து வருகின்றோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை குர்ஆனை கொண்டு வந்த போது குறைஷி மக்கள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் மனமுடைந்து போகக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, உங்களை இந்த மக்கள் மறுக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு முன்னால் உங்களை போன்ற நபிமார்கள் வந்தார்கள். உங்களை மறுக்கக்கூடிய மக்களுக்கு முன்னால் நபிமார்களை மறுக்கக்கூடிய மக்கள் இருந்திருக்கிறார்கள். அதற்கு உதாரணம் பாருங்கள் என்றுதான் இப்போது அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்றான். வலகத் அர்சல்னா மூசா பிஆயாத்தினா இலா ஃபிர்அவுன வ மலஇஹி. ஃபிர்அவுன் மற்றும் ஃபிர்அவுனுடைய சமூக மக்களிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திட்டவட்டமாக நாம் அனுப்பி வைத்தோம். அந்த நேரத்தில் ஃபகால இன்னி ரசூலு ரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுடைய ரசூலாக நிச்சயமாக நான் உங்களிடத்தில் வந்திருக்கின்றேன். அகிலங்களை படைத்து பரிபாலித்து ரட்சித்து போஷிக்கக்கூடிய ரப்பாகிய அல்லாஹ்விடமிருந்து ஒரு ரசூலாக நான் உங்களிடத்தில் வந்திருக்கிறேன் என்று பகிரங்கமாக பிரகடனம் செய்தார் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஃபலம்மா ஜாஅஹும் பிஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை அவர்களிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த பொழுது அந்த அத்தாட்சிகளை கண்டு அவர்கள் பயப்படாமல், அந்த அத்தாட்சிகளை கொண்டு அவர்கள் மெய்சிலிர்த்து போகாமல், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹையும் நம்பிக்கை கொள்ளாமல், மாற்றமாக இதாஹும் மின்ஹா யல்ஹகூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அத்தாட்சிகளை பார்த்து சிரிக்கலானார்கள், சிரித்தார்கள் அந்த மக்கள். பின்பு அல்லாஹ் பேசுகின்றான், வமா நுரீஹிம் மின் ஆயத்தின் இல்லாஹிய அக்பரு மின் உக்திஹா வ அகத்னாஹும் பில் அதாபி லஅல்லஹும் யர்ஜிஊன். பலதரப்பட்ட மிகப்பெரிய அத்தாட்சிகளை ஒவ்வொரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் கொண்டு வந்த போதெல்லாம் அதற்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அத்தாட்சிகளை காட்டினார்களோ இந்த முறை அதைவிட பெரிய அத்தாட்சியாகவே அவருக்கு நாம் கொடுத்து அனுப்பினோம். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஏகப்பட்ட அத்தாட்சிகளை கொடுத்து அனுப்பினான். உதாரணமாக அவர்களுடைய கை வெண்மையாக மாறியது, ஒரு வெள்ளை ஒளிமயமாக மாறியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையில் வைத்திருந்த கைத்தடி, அதே போன்று அந்த சமூக மக்களுக்கு மிகப்பெரிய படிப்பினையாக பேன்களை, வெட்டுக்கிளிகளை, இரத்தங்களை, தூஃபான், மிகப்பெரிய ஒரு புயல் பனிக்காற்றை அல்லாஹு தாலா இப்படியெல்லாம் சோதனைகளை பனி இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்து அனுப்பி சோதித்தான். இதை சூரத்துல் அஅராஃப் மிக தெளிவாகவே பட்டியல் போட்டு பேசுகின்றது. இப்படி பலதரப்பட்ட சோதனைகளை ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹ் கொடுத்தான். ஒரு முறை ஒன்றை கொடுத்தால் அடுத்த முறை போன முறை கொடுத்த அத்தாட்சியை விட மிகப்பெரிய அத்தாட்சியை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்து காட்டினார்கள். பின்பு அதற்கடுத்த முறை அடுத்த அத்தாட்சி வரும்போது இரண்டு முறை வந்த அத்தாட்சிகளை விடவும் இந்த மூன்றாவது அத்தாட்சி மிகப்பெரியதாகவே இருந்தது. நான்காவது முறை அல்லாஹு தாலா அனுப்பிய அத்தாட்சி ஏற்கனவே கொடுத்து அனுப்பிய மூன்று முறை கொடுத்த அத்தாட்சிகளை விட இன்னும் மிகப்பெரியதாகவே இருந்தது. இப்படி ஒன்றுக்கு மேல் ஒன்றை பெரிய பெரிய அத்தாட்சியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அற்புதங்களை கொடுத்து அல்லாஹ் அனுப்பிய போதிலும் இதையெல்லாம் பார்த்து அவர்கள் சிரித்தார்கள். இதை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. மாறாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இப்போது அவர்கள் புறக்கணித்துக் கொண்டே இருந்தார்கள். வஅഖத்னாஹும் பில் அதாபி லஅல்லஹும் யர்ஜிஊன். இப்படி சோதனைகளை கொடுத்து அவர்களை நாம் வேதனை செய்தோம். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய வேதத்தின் பக்கம், அல்லாஹின் பக்கம் அவர்கள் திரும்பிவிட வேண்டும் என்பதற்காக நாம் சோதித்தோம். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இப்படி சோதனை வரும்போதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வந்து, நாங்கள் திருந்தி விடுகின்றோம், நாங்கள் மாறி விடுகின்றோம், எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள் என்று சொல்வார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் இந்த சோதனையை அகற்றிவிடு, என் சமூக மக்களுக்கு எதிராக அவர்கள் மாறிவிடுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடு என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உருக்கமாக துஆ செய்ததற்கு பின்னால் அல்லாஹ் அந்த சோதனையை அகற்றி விடுவான். மீண்டும் இவர்கள் பழைய நிலைக்கே திரும்பி விடுவார்கள். இது இந்த பனி இஸ்ரவேல் கிப்தி மக்களுடைய நிலையாக, தொடர் நிலையாக இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் கல்வி கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அத்தனை நபர்களும் சூனிய கல்வியை கற்றே வைத்திருந்தார்கள். எல்லோருக்கும் சூனிய கல்வி தெரிந்திருந்தது. பல்ஆம் பின் பாஊரா உட்பட குர்ஆன் பேசுகின்றது. இவர்களிடத்தில் இது போன்ற கல்வி இருந்தது. அந்த காலத்தில் சூனிய கல்வியை கற்று வைத்திருப்பது என்பது சர்வசாதாரணமான ஒரு விஷயம். கல்வி அறிவு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நபர்களிடத்திலும் இந்த கல்வி இருந்தது. எனவே இப்படி இருந்தவர்களை மரியாதை நிமித்தமாக சூனியக்காரரே என்று அழைப்பதென்பது ஒரு ஆலிமே, மார்க்க அறிஞரே என்று அழைப்பதை போன்று.
இந்த இடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் அழைப்பது மரியாதை நிமித்தமாகத்தான் அழைக்கின்றார்கள். அவர்களிடத்தில் பிரத்யேகமாக இருக்கக்கூடிய தன்மையை குறித்து அழைக்கின்றார்கள். வகாலு யா அய்யுஹஸ் சாஹிர், சூனியக்காரரே, உதுஉ லனா ரப்பக பிமா அஹித இந்தக், எங்களுக்கு இந்த சோதனை வந்திருக்கின்றது, அல்லாஹு தஆலா உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறானா இல்லையா? நபிமார்கள் துஆ கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி வாக்கெல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குல்ல. எங்களுடைய இந்த சோதனையில் இருந்து, அதாபில் இருந்து நீங்கள் எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள், அல்லாஹு தஆலா இதை அகற்றி விடுவான் என்று அவர்கள் சொல்வார்கள். இன்னா லமுஹ்ததூன், நாங்கள் நேர்வழி அடைந்து விடுவோம். இந்த சோதனை கஷ்டங்கள் இந்த அதாபு மட்டும் எங்களை விட்டு நீங்கிடுச்சுன்னா நாங்கள் நேர்வழி பெற்று விடுவோம் என்று அவர்கள் கூறினார்கள். ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹுமுல் அதாப, அவர்களை விட்டு நாம் இந்த அதாபை நீக்கிய போது இதாஹும் யன்குசூன், ஆனால் அவர்கள் தங்களுடைய பழைய நிலைமைக்கே சென்று விட்டார்கள். மீண்டும் அவர்களுடைய பாவங்களின் பக்கம் அவர்கள் சென்று விட்டார்கள். இதுதான் இவர்களுடைய நிலையாக இருந்தது.
பின்பு ஃபிரௌனுக்கும் ஃபிரௌனுடைய அவனுடைய அடிமைப்பட்டு கிடந்த மக்களை பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஃபிரௌன் பெருமை பிடித்தவனாக இருந்தான். அவனுடைய பேச்சு வழக்கும் அவனுடைய அதிகார திமிரும் ஒட்டுமொத்தமாக மிக கர்வம் கொண்டு இருந்தது. இதனால் அவனையும் அவனுடைய மக்களையும் நாம் அழித்தோம் என்று அல்லாஹு தாலா மையப்படுத்தி பேசுகின்றான். வனாதா ஃபிரௌனு மின் கௌமிஹி, ஃபிரௌன் தனது சமூக மக்களை அழைத்தான். அவனுடைய மக்களை ஃபிரௌன் அழைத்து, கால அவன் கூறினான், யா கௌமி, என் சமூகமே, அலைசலி முல்கு மிஸ்ர வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, இந்த நகரத்திற்கு, மிஸ்ரு என்று சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய நகரத்திற்கு நான் அரசன் இல்லையா? நான் தானே அரசன். என்னை விட்டுட்டு வேற யாரையோ இறைவன் ஒருவன் இருக்கின்றான், இந்த பூமி அல்லாஹுடையது என்றெல்லாம் மூசா பெனாத்தி கொண்டு திரிகின்றாரே, இது உங்களுக்கு புரியவில்லையா என்று மக்களிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறுமைப்படுத்தி ஃபிரௌன் தன்னை உயர்வுபடுத்தி நான் தானே இந்த மிஸ்ரின் அரசன் என்றும், வஹாதிஹில் அன்ஹாரு தஜ்ரி மின் தஹ்தி, எனக்கு கீழாக ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நதிகள் எனக்குத்தானே சொந்தம். எகிப்து நாட்டை மிஸ்ர நாட்டை ஓடிக்கொண்டிருந்த நைல் நதியை எனக்கே தனக்கே சொந்தம் என்று பேசிய ஒரு மன்னன் ஃபிரௌன். இந்த ஓடக்கூடிய ஆறுகள் எல்லாம் எனக்குத்தானே சொந்தம், நான் இந்த நாட்டின் இந்த ஊரின் அரசன் இல்லையா என்று அவன் கேட்டான். அஃபலா துபுசிரூன், இதை நீங்கள் விளங்க மாட்டீர்களா என்றும் கேட்டான்.
எப்படி அல்லாஹு தாலா அடியார்களிடத்தில் பேசுவானோ அதே துணியில் ஃபிரௌன் தனது சமூக மக்களிடத்தில் பேசுகின்றான். அதே போன்று அம் அன ஹைரும் மின் ஹாதல்லதி, இது இன்னும் உன்னிப்பாக கவனிக்கணும். அம் அன ஹைரும் மின் ஹாதல்லதி, அதே போன்று அந்த மக்களிடத்தில் அவன் கேள்வி எழுப்புகின்றான், நீங்கள் பார்க்கவில்லையா, நான் அவரை விட சிறந்தவன் தானே. யார் அவர்? மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட நான் சிறந்தவன் தானே. இது யாருடைய வார்த்தை? இப்லீஸ் பேசிய வார்த்தை. ஆதமை விட நான் சிறந்தவன், ஹுவ அன ஹைரும் மின்ஹு என்று அவன் சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹு தஆலா குர்ஆனில் பதிவு செய்திருக்கின்றான். அதே வார்த்தையை ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சம்பந்தப்படுத்தி நான் அவரை விட சிறந்தவன் தானே, ஹுவ மஹீன், அவர் இழிவானவர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் பேசுகின்றான், ஹுவ மஹீன், அவர் இழிவானவர். வலா யகாது யுபீன், ஒரு நாலு வார்த்தையை கூட தெளிவாக பேச தெரியாதவர். வலா யகாது யுபீன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு திக்குவா இருந்தது. ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி என்ற துவாவிற்கு பின்னால் அல்லாஹு தஆலா அதை சரி செய்து விட்டான். இது வரலாறு. இப்ப இதை அவன் பேசுகின்றான், வலா யகாது யுபீன், தெளிவாக நான்கு வார்த்தையை கூட பேச தெரியாதவரும் இழிவானவருமான அவரை விட நான் சிறந்தவன் தானே என்று ஃபிரௌன் கேட்ட இந்த வார்த்தை. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக ஹதீஸிலும் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்தவர்களை கேவலமாக நினைப்பதும், அடுத்தவர்களை சிறுமைப்படுத்துவதும், அடுத்தவர்களை அவர்களுடைய அந்தஸ்தை இறக்கி நினைப்பதும், உண்மையை ஏற்க மறுப்பதும், இந்த இரண்டும் தான் பெருமை என்று சொன்னார்கள். இதுதான் ஒவ்வொரு மக்களிடத்திலும் நாம் பார்க்கிறோம். இதை ஃபிரௌனும் செய்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கேவலமாக இறக்கி பேசினான், சிறுமைப்படுத்தி பேசினான், தன்னைத்தானே உயர்வாக கருதி கொண்டான். இதை ஜாயின் பண்ணி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஜஹலை பார்த்து கூறினார்கள், பத்ரு போரிலே கொன்றதற்கு பின்னால் இந்த சமூகத்தின் ஃபிரௌன் இவன்தான். எப்போதும் அடுத்தவர்களை கேவலமாக நினைப்பதும், அடுத்தவர்களை சிறுமைப்படுத்தி நினைப்பதும், உண்மையை ஏற்க மறுப்பதும் இவனுடைய பிடிவாத குணத்தில் கட்டுப்பட்டது. இதைத்தான் ஃபிரௌனும் செய்தான். உண்மையை ஏற்க மறுப்பது, அடுத்தவர்களை கேவலமாக நினைப்பது, அடுத்தவர்களை இழிவாக நினைப்பது. இதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். மேலும் அவன் பேசினான், ஃபலௌலா உல்கிய அலைஹி அஸ்விரத்தும் மின் தஹப். இவர் தன்னைத்தானே நபி நபி என்று கூறிக்கொள்கின்றார். இவருக்கு தங்க காப்புகள் ஏதாவது கையில் அணிவிக்கப்பட்டிருக்க வேண்டாமா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து? ஒரு மிகப்பெரிய மன்னர், நபின்றவர் யாரு? பெரிய நபர். இவன் சொல்றான், ஃபிரௌன் அப்படி ஒரு கற்பனை செய்கின்றான். நபி, வேதம் இறங்குகின்றது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வருகின்றார், பேசுகிறார், அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் எவ்வளோ பெரிய அந்தஸ்து.
இதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு தங்க காப்புகளாவது இவருடைய கையில் தங்க கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருக்க கூடாதா? அல்லது அவுஜா மஅஹுல் மலாயிகத்து முக்தரினீன், இவருடைய சொல்லை கேட்டு இவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய புடைசூழ இருக்கக்கூடிய வானவர்கள் இவர்கள் இவரோடு இருந்திருக்க கூடாதா? ரெண்டு தங்க கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருக்க வேண்டாமா? அல்லது வானவர்கள் இவருக்கு பணிவிடை செய்து கொண்டே இவரோடு இருந்திருக்க வேண்டாமா? இதெல்லாம் இருந்தாலாவது குறைஞ்சது இவரை நபின்னு சொல்லி நம்ம நம்பலாம். இப்படிலாம் ஒண்ணுமே இல்லையே என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஃபிரௌன் பேசினான். இதுல ஃபஸ்தஹஃப கௌமுஹு, அல்லாஹு தஆலா மிக தெளிவாக இந்த இடத்தில் பேசுகின்றான். ஒரு பக்கம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இழிவுபடுத்தி பேசினான், அவர்களுடைய பேச்சை பாடி ஷேம் செய்து பேசினான். இப்ப இந்த இடத்தில் ஃபஸ்தஹஃப கௌமஹு, ஃபிரௌன் தனது சமூக மக்களையே இழிவாக கருதினான். தன்னோடு இருப்பவர்களையே அவன் கேவலமாகத்தான் கருதி கொண்டான். ஆனால் அது கூட அந்த மக்களுக்கு லேசாக புரிந்தது, புரியவில்லை. சுயமரியாதையை இழந்து ஃபஅதாஊஹு, ஃபிரௌனுக்கு அவர்களும் கட்டுப்பட்டு விட்டார்கள். தன்னை கேவலமாக கருதுகின்றான் என்பதை தெரிந்தும் அல்லது தெரியாமலும் யார் இவன் என்பதை உண்மையை விளங்காமல் ஃபிரௌனுக்கே அவர்கள் கட்டுப்பட்டு விட்டார்கள். இது மிகப்பெரிய பாவம். சுயமரியாதையை எக்காலத்திலும் இழக்கக்கூடாது. அவரவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு கௌரவத்தை கொடுத்திருக்கின்றான். இப்ப இந்த இடத்தில் அல்லாஹு தாலா துண்டு வார்த்தையில ரெண்டு விஷயத்தை மிக தெளிவாக பேசுகின்றான். ஃபஸ்தஹஃப கௌமஹு, தனது சமூக மக்களையே அவன் இழிவாகத்தான் கருதினான். இதை புரிந்திருந்தும் ஃபஅதாஊஹு, அவனை எதிர்க்காமல் உண்மையை பேசாமல் அவனுக்கு கட்டுப்பட்டு விட்டார்கள். இன்னஹும் கானு கௌமன் ஃபாசிகீன், நிச்சயமாக அவர்கள் பாவ பாவிகளான கூட்டமாக மாறிவிட்டார்கள். ஃபலம்மா ஆசஃபூனன் தகம்னா மின்ஹும், எப்போது நம்மை பாவத்தின் மீது அதிகமாக பாவம் செய்து செய்து நம்மை கோபப்படுத்தினார்களோ, நம்மை சீண்டினார்களோ, அல்லாஹ் தஆலா பேசுறான், இது அளவுக்கு அதிகமாக மாறி நம்மிடத்திலே அளவுக்கு அதிகமாக சேட்டையின் காரணமாக எப்போது அவர்கள் நம்மை கோபப்படுத்தினார்களோ, ஃபஅக்ரக்னாஹும் அஜ்மஈன், ஒட்டுமொத்தமாக அவர்களை கடலிலே அந்த நதியிலே நாம் மூழ்கடித்து விட்டோம். ஃபஜஅல்நாஹும் சலஃபா வமஸலல் லில் ஆகிரீன், இவர்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு, அதாவது இவர்களை முன்னோடிகளாக, பாவம் செய்தால் அழிக்கப்பட்டு விடுவோம் என்பதில் முன்னோடிகளாகவும் பின்னால் வருபவர்களுக்கு முன்னுதாரணமாகவும் இப்போது நாம் அவர்களை ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹு தாலா இந்த ஆறு வசனங்களில் பேசுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.